உங்களுக்கு தெரியுமா, கேன்சரை வந்து வராமலே தடுக்கலாம். cancer வந்தவங்களை இன்னைக்கு வந்து 100% க்யூர் பண்ணலாம். ஸோ இந்த விஞ்ஞானம் வந்து இன்னைக்கு வந்து வளர்ந்து வந்துருச்சு. இது வந்து இன்னைக்கு வந்து சாத்தியமாக தான் இருக்குது. cancer எப்படி வராமல் தடுக்க முடியும்? இதை வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது வந்து cancer வராமல் தடுத்துடலாம், இல்லை கேன்சரே இல்லாமல் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் அது வந்து எல்லாரும் வந்து நம்ப மாட்டாங்க. அது எப்படி டாக்டர் cancer வராமல் இருக்கும், cancer வராமலாம் இத்தனை பேருக்கு ஊரில் வருது அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் இருக்குது. அதாவது வந்து ஒரு பெத்தாலஜிஸ்ட், அதாவது ஒரு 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 சயின்டிஸ்ட் வந்து ஒரு தடவை சொல்லியிருக்காரு, இந்த உலகத்திலேயே வந்து cancer வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்ப அவர் கொடுத்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேன்சரே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது, மனிதனாக பிறக்கக்கூடாது அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த cancer வருவதற்கான வாய்ப்புகள் வந்து எல்லாருக்கும் இருக்குது. பட் அந்த கேன்சரை வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம கையில் சில யுக்திகள் இருக்குது, நம்ம கையில் சில விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து இந்த cancer வராமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இப்போ வந்து உலகத்தில் வந்து இது வந்து ஆல்ரெடி இருந்த ஒரு கான்செப்ட் தான். இப்போ இதில் வந்து நிறைய வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம்னா, இப்போ நம்ம வந்து சின்ன வயசில் வந்து நம்மளோட சயின்ஸில் வந்து படிச்சிருப்போம். அதாவது ஹியூமன் பாடியில் வந்து டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒவ்வொரு செல்லையும் வந்து ஒரு டிஎன்ஏ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த டிஎன்ஏ, இந்த குரோமோசோம்ஸ் அப்படின்றது தான் வந்து ஒரு மனித உடலை வந்து உருவாக்குவது, ஒரு மனித செயல்பாட்டை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர். இப்போ எல்லார் உடம்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறக்கும் போதே வந்து ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்றதுக்கே வந்து ஒரு குரோமோசோம் அப்படின்னு இருக்கும். ஒரு ஆண்னா வந்து XY குரோமோசோம்னு இருக்கும், ஒரு பெண்ணா XX குரோமோசோம்னு இருக்கும். இது ஒன்று சேரும் போது தான் வந்து இந்த 46 XY XX அப்படின்னு நாங்கள் சயின்ஸில் வந்து சொல்லுவோம். ஸோ இந்த குரோமோசோம்ஸ், இந்த ஜீன்ஸ் அப்படின்றதெல்லாம் என்ன அப்படின்னா வந்து இதுதான் வந்து நம்மளோட பில்டிங் பிளாக்ஸ், பேசிக் யூனிட்ஸ். இதை சார்ந்து தான் வந்து நம்மளோட உடலோட அமைப்பு, நம்மளோட உடம்போட ஃபங்க்ஷன், நம்ம உடம்போட செயல்பாடு எல்லாமே வந்து இந்த ஜீன்ஸை பேஸ் பண்ணி, அதாவது ஜெனட்டிக் காம்பனண்ட்னு சொல்லுவோம், அந்த ஜீன்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து எல்லாமே வந்து செயல்படுது. இப்போ இந்த குரோமோசோம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த குரோமோசோம்ஸ்ன்றது வந்து இப்படி என்ட்வாங்கிள்டான்னு சொல்லுவோம். அதாவது ஒன்னோட ஒன்று ஒரு கயிறு மாதிரி சுருட்டிகிட்டு இருக்கும். இந்த குரோமோசோமோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டீலோமியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு particular type of chromosome ends இருக்கும். இந்த டீலோமியர்னா என்ன? இது ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கும், பட் ஜஸ்ட் நான் இதை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த டீலோமியர் அப்படின்றது வந்து என்ன பண்ணும்னா, இந்த மனித குரோமோசோம், அதாவது ஒவ்வொரு மனிதனில் இருக்கிற இந்த குரோமோசோம் வந்து ஒரு வயது ஆக ஆக இந்த குரோமோசோம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறிதாயிட்டே வரும். இது வந்து டீலோமியர் ஷார்ட்னிங் சொல்லுவோம். ஏன்னா அந்த டீலோமியர்ன்றது இந்த குரோமோசோம் எண்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அடிப்பட்டா ஃபாஸ்ட்டாக ஆறிடுது. இதே வந்து ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஆற மாட்டேங்குது. அதே மாதிரி இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ ஒரு 15-20 வயசு இருக்கிறவங்களுக்கு முடி எல்லாமே வந்து கருப்பாக இருக்கும். ஒரு 20 வயசுக்கு மேலே ஆகிறவங்களுக்கு நரமுடி வர ஆரம்பிச்சு. இது எல்லாமே வந்து இந்த குரோமோசோம் ஷார்ட்டனிங்னால வருது. ஸோ இந்த டீலோமியர் ஷார்ட்னிங் அப்படின்றது வந்து என்னன்னா வந்து இது வந்து ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். ஒரு மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இந்த டீலோமியர் அப்படின்றது வந்து வருடங்கள் ஆக ஆக வந்து இந்த டீலோமியர் வந்து சின்னதாகி சின்னதாகி அந்த குரோமோசோம் வந்து சிறியதாக சிறியதாக மாறி அது ஒரு காலத்தில் வந்து அழிஞ்சு போயிடும். இதுதான் செல் டெத் அப்படி. இதுதான் வந்து ப்ராசஸ் ஆஃப் ஏஜிங். இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா குரோமோசோமும் ஒரு காலகட்டத்தில் அழிஞ்சு போகும்போது தான் வந்து மனிதன் வந்து அன்னைக்கு வந்து இயங்க மாட்டான். அதாவது டெத் அப்படின்றது வந்து இந்த குரோமோசோம்ஸ் எல்லாமே வந்து செனசன்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அழிஞ்சு போகிறது. ஸோ இந்த டீலோமியர் ஷார்ட்டனிங் வந்து தடுக்கலாம் முடியுமா? கண்டிப்பாக முடியும். டீலோமியர் ஷார்ட்டனிங்கை வந்து தடுக்கிறது அப்படின்னா வந்து முற்றிலுமாக தடுக்க முடியலனாலும் அதை வந்து நம்ம வந்து ஸ்லோ டவுன் பண்ணலாம். அதாவது அதோட வேகத்தை வந்து குறைக்கலாம். எப்படி குறைக்க முடியும் அப்படின்னா வந்து பெரிய மாத்திரைகள், பெரிய வைட்டமின்கள்லாம் மட்டும் இல்லைங்க, சிம்பிள் ஃபேக்ட்ஸ். இதில் ப்ரூவ் பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் ஏற்கனவே என்னோட இதில் சொன்ன மாதிரி வந்து கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன். அதாவது நம் சாப்பிடும் உணவை வந்து நம்ம குறைச்சோன்னா செல்லில் சேரக்கூடிய அந்த நச்சு பொருட்கள், அதாவது டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ் சொல்லுவோம். இந்த டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ்ன்றது நம்ம உடம்புல வந்து எப்படி உருவாகுதுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் தான். இப்போ சாப்பிட்ற சாப்பாட்டில் எப்படி வந்து நமக்கு எனர்ஜி கிடைக்குதோ, எப்படி வந்து நமக்கு வந்து நல்லது நடக்குதோ, அதே சேம் டைம் அதுலேருந்து வரக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் அந்த செல்லில் அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி அது ஒரு காலகட்டத்தில் வந்து அது செல்லுக்கே வந்து நச்சுத்தன்மையாக கொடுக்குது. ஸோ கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து விஞ்ஞானத்தில் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது ரொம்ப புதுமையான விஷயம் இல்லை. பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த முனிவர்கள், சித்தர்கள்லாம் சொல்லக்கூடியவங்க, இந்த சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சு தான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கல்ச்சர்லேயே இப்போ ஒவ்வொரு கல்ச்சர்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்துவிசமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விரதங்கள் அப்படின்றது வந்து அந்த காலத்தில் வந்து காமனாக இருப்பாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை விரதம், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பல்லில் வந்து தண்ணி கூட படாமல் இருக்கிறதெல்லாம் இருந்திருக்காங்க. அதே மாதிரி முஸ்லீம்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரம்ஜான் டைமில் வந்து அவங்க வந்து ஃபாஸ்டிங்கிறது ஒரு மாதத்துக்கு வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. இது ஒரு ஃபார்ம் ஆஃப் கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அதே மாதிரி கிறிஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சில முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸில் அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ஜூயிஸ் எல்லாரோட மதத்திலையும் வந்து இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் வந்து அதை ரிலீஜனோட இது பண்ணும்போது கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க ஹோல் ஹார்ட்டடாக இதை பண்ணுவாங்கன்றதுனால தான் இது வந்து சயின்ஸை வந்து இப்படி வந்து திணிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது வந்து இந்த டீலோமியர் ஷார்ட்னிங்கை தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த டீலோமியர் ஷார்ட்னிங்கை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு இந்த டீலோமியர் ஷார்ட்னிங் வந்து 5 to 6 times வந்து குறையுது அப்படின்றது. இப்போ எப்படி நம்ம ஒரு வீடியோ ஓட்டணும்னா 1x 2x 3x அப்படின்றோம், அந்த மாதிரி எக்ஸசைஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு 5x or 6x or that is 5 times to 6 times வந்து இந்த டீலோமியர் ஷார்ட்னிங் வந்து குறையுது. அப்படின்னா என்ன, ஒரு 40-50 வயசில் ஒருத்தங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் வருது அப்படின்னா ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏஜிங் ப்ராசஸ் வந்து 80 இயர்ஸ் 90 இயர்ஸ் வரைக்கும் கூட வந்து ஸ்லோ டவுன் பண்ணலாம் அப்படின்றது இன்னைக்கு வந்து ரிசர்ச்சர்ஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
நம்ம தேர்ட் திங், ஒபிசிட்டியை அவாய்ட் பண்ணுறது. Because ஒபிசிட்டின்றது வந்து வெறும் வந்து அவங்க வந்து நடக்கிறது கொள்றதுக்கு மட்டும் உண்டான பிரச்சனைகளோ இல்லை தொற்றா வியாதிகள் வராததுக்கான பிரச்சனை மட்டும் இல்லை. இன்னைக்கு ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல இருந்து சில சாம்பிள்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி சில ரிசர்ச்சர்ஸில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட திசுக்கள்ல இவங்களோட செல்லில் வந்து ஒரு க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த க்ரானிக் இன்ஃப்ளமேஷன்றது வந்து மிக ஒரு முக்கியமான ஒரு காரண கர்த்தா. எதுக்குன்னா வந்து cancer, cardiovascular disease, diabetes, stroke இந்த போன்ற, அதாவது இருதய வியாதி, புற்றுநோய், சர்க்கரை வியாதி, அதே மாதிரி பக்கவாத நோய், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மூட்டு வியாதி, நம்மளோட இந்த ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம், இது எல்லாமே வந்து க்ரானிக் இன்ஃப்ளமேஷன். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில எதிர்ப்பு சக்தி அணுக்கள் வந்து சரியாக செயல்படாமல் அது வந்து வேற மாதிரி செயல்படக்கூடிய ஒரு நிலை, அது வந்து நம்ம உடம்பையே வந்து பாதிக்கக்கூடியதாக அமைகிறது. இந்த க்ரானிக் இன்ஃப்ளமேஷனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன். ஸோ தேர்ட் திங் முக்கியமானது வந்து இந்த ஒபிசிட்டியை வந்து கண்ட்ரோல் பண்ணோம்னா டீலோமியர் ஷார்ட்டனிங்கை வந்து நம்ம வந்து குறைக்கலாம். இது இல்லாமல் இப்போ ரிசர்ச்சர்ஸில் நிறையா வந்திருக்கு. ஸோ இந்த டீலோமியர் ஷார்ட்னிங்கை குறைக்கிறதுக்கு சில மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம சமீபத்திலாம் வந்து நிறைய படங்கள்லாம் இதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படம் கல்கின்ற ஒரு படத்தில் வந்து கடைசி சீனில் வந்து கமல்ஹாசன் வந்து ஒரு சீரம் மாதிரி உள்ளே போட்டுப்பார். போட்டோன்னு வந்து அவருக்கு ஒரு 40 30 40 வயசு குறையிற மாதிரி இருக்கும். அது படத்தில் பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாயை மாதிரி இருக்கும், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ட்டு. பட் இன்னைக்கு இதில் ரிசர்ச்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ what அவங்க அவர் சீரம் அப்படின்னு மீன் பண்ணுறது மேபி இந்த டீலோமியர் ஷார்ட்னிங்கை தடுக்கக்கூடிய சில என்சைம்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த டீலோமியர் ஷார்ட்னிங்கை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு டீலோமரேஸ் அப்படின்ற ஒரு என்சைம் இருக்குது. ஸோ அந்த என்சைமை பேஸ் பண்ணி சில திரவியங்களை வந்து இன்றைக்கி வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை கொடுக்கும் பொழுது இந்த டீலோமியர் வந்து ஷார்டன் ஆகாமலே இருக்கிறப்ப ஏஜிங் வந்து ஆகாது. ஈவன் கேன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீலோமரேஸ் இன்ஹிபிட்டாஸ், ஏன்னா இந்த கேன்சரும் வந்து இந்த டீலோமியர் வந்து வளர்ந்துக்கிட்டே போகிறனால வந்து ஒரு கோக்குமாக்கா வளர்ந்து அது கேன்சராக இருக்குது. ஸோ அதை வந்து அளவுக்கு அதிகமாக வளராமல் தடுக்கிறதுக்கு அதோட இன்ஹிபிட்டார் சப்ஸ்டன்சஸும் இன்றைக்கி வந்து கேன்சரில் வந்து லங் கேன்சர்ஸ்க்கெல்லாம் நிறைய ரிசர்ச்சஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. மேபி இன்னும் ஒரு 5-10 இயர்ஸில் வந்து இதுவும் வரலாம். So days are not far, நாட்கள் வெகு தூரம் இல்லை. cancer வந்து முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடியதுக்கு இன்றைக்கே வந்து அதுக்கு உண்டான யுக்திகள்லாம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அயல் நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் இந்தியாவில் கூட நீங்கள் இப்போ நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, கார்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு. கார்ட் தெரப்பினா CART அப்படின்னு இருக்கும். அது வந்து chimeric antigen receptor T cells அப்படிம்போம். இது என்னென்னா ஒவ்வொருத்தவங்களோட உடம்புலையும் வந்து எதிர்ப்பு சக்தி அணுக்கள் இருக்குது, டி செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எதிர்ப்பு சக்தி அணுக்களை அவங்க உடம்புல இருந்தே எடுத்து அதில் சில திரவியங்களை உள்ளே போட்டு அது வந்து கேன்சருக்கு அகெயின்ஸ்டாக வேலை செஞ்சு அந்த கேன்சரை அழிக்கக்கூடிய யுக்தி உள்ளதான் அதை வந்து உடம்புல செலுத்துறது. ஸோ நம்ம உடம்புல இருந்து எடுக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அணுன்றனால இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த கேன்சரை வந்து எதிர்ப்பு சக்தினாலேயே கொல்லக்கூடிய யுக்திகளை வந்து இன்னைக்கு வந்து பல இரத்த புற்றுநோய்கள், அதாவது மல்டிபிள் மைலோமா, லுக்கீமியாஸ்க்கெல்லாம் இன்னைக்கு வந்து ரிசர்ச் பண்ணி இன்னைக்கு அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி சாலிட் டியூமர்ஸ், அதாவது மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், கணைய புற்றுநோய்க்கெல்லாம் இந்த கார்டி தெரப்பி இன்றைக்கி வந்து ரிசர்ச்சஸ் போயிட்டுருக்கு. அதுவும் மேபி அனதர் ஒரு 5 to 10 இயர்ஸில் வந்து அதுவும் வந்து சாத்தியம் ஆகலாம். ஸோ இதை பற்றி நம்ம நிறையா அடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். ஸோ டீலோமியர், டீலோமெரேஸ், ஏஜிங்கே ஆகாமல் இருக்கிறது, கேன்சரை தடுக்கிறது, எல்லாத்துக்குமே வந்து சில சயின்டிஃபிக் சீக்ரெட்ஸ் இருக்குது. We will keep you posted.